Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளான Hotel style வந்து தால் ஃப்ரை. இந்த தால் ஃப்ரை வந்து எல்லா வெரைட்டி ரைஸோட ஈவன் ஒயிட் ரைஸ் சப்பாத்தி கூட அல்டிமேட்டான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம்.
இப்போ இதை செய்யறதுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்துருக்கேன் பாருங்கள். 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த டம்ளருடைய அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம். இப்போ நான் 150 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊறின பிறகு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா வெந்து இருக்குன்ட்டு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஆயில் நல்லா சூடேறந்தோம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்றேன். இப்போ இதோடு வந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும் பாருங்கள். இப்போ ஒரு பெரிய துண்டு இஞ்சா நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு எடுத்து நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண பூண்டுலேருந்து முக்கால் பாகம் சேர்த்துடலாம். கால் பாகம் வந்து லாஸ்ட்டாக தேவைப்படுது. இப்போ இஞ்சி வந்து எல்லாமே சேர்த்துடலாம். அதே மாதிரி பச்சை மிளகாவும் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதோடு வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுதோ அந்த அளவுக்கு வந்து இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தால் ஃப்ரை. பாருங்கள், இப்போ பார்த்தாவே தெரியும் வெங்காயம் கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இதோட வந்து மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு இதில் கொஞ்சமாக வந்து இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்து வதக்கினோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சிடும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ இது கூடவே வந்து அரை ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை நல்லா போயிட்டு நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அது. இப்போ அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு மசாலா நல்லா வதங்கி வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்துடலாம். இப்போ அந்த பாத்திரத்திலே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த மசாலாவோட இந்த பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க.
இப்போ ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து திக்னஸ் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் புளிப்பு செக் பண்ணிங்க. நான் 2 தக்காளி சேர்த்ததுனால எனக்கு புளிப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து 1/4 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துங்க. இது சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு நான் 2 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நீங்கள் நெய்க்கு பதில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்ச பூண்டு வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சது. இந்த மாதிரி நெய்யிலே வந்து வதக்கிட்டு சேர்க்க சொல்ல இந்த தால் ஃப்ரை அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த நெய்யிலேயே. இப்போ இது கூடவே வந்து 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து இப்போ நம்ம பருப்போடு சேர்த்துடலாம். இப்போ அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைலில் தால் ஃப்ரை சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த தால் ஃப்ரை வந்து எல்லா variety rice, chapati, white rice எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.